நாம் தூய பெருவிடை தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்மளது சாவலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோ தர வருங்க. பெருசாக ஒரு பத்து மாதங்கில.
ஓகே
விடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை கிலோ சைஸ் வந்துருங்க. அதே மாதிரி நல்ல லைனேஜ் சாவல்கள் வச்சுக்கிறோம். அதனோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி chicks, பட்டா இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி அவங்க என்ன மாதிரி வாடிக்கையாளர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கோழி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம ஃபார்மில் வந்துங்க ஒரு முப்பது தாய் கோழி இருக்குங்க.
ஓகே
சேவல் வந்து ஒரு பதினஞ்சு சேவல் க கரண்ட்டாக ப்ரீடிங்க்கு வச்சுருக்குறேங்க. இப்போ அடை வைக்கிறதுக்குன்னா தனியாக ஒரு செக்ஷன் வச்சுக்கிறேங்க. அதுக்கு தனியாக ரேக் ரேக்காக பார்ட்டிஷனாக பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏன்னா மற்ற கோழி போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க அது வச்சுருக்குறோம். பட்டா வந்து ஸ்டார்டிங் மூணாயிரத்துலேருந்து ஆரம்பங்க. ஒரு பட்டாலாம் மூணாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரம் வரைக்கும் கொடுக்குறேங்க. அப்புறம் இது ரெடி கண்டிஷனில் ஒரு அஞ்சு டு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் கொடுக்குறேங்க.
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
நம்ம ஃபார்ம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்க?
என் பேர் ஸ்ரீனிவாசனுங்க. இந்த ஃபார்ம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் கல்ராமணிங்கிற கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
ஓகே பிரதர், இப்போ வந்து கோழி பண்ணை வந்து நம்ம வச்சுருக்கோங்களா?
ஆமாங்க.
நாட்டுக்கோழிகள் வளர்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கும், சிறுவிடை பெருவிடைன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன வெரைட்டி வச்சு வளர்த்துட்டு இருக்கோம் பிரதர்?
நாம் தூய பெருவிடை தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்மளது சாவலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோ தர வருங்க. பெருசாக ஒரு பத்து மாதங்கில.
ஓகே
விடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை கிலோ சைஸ் வந்துருங்க. அதே மாதிரி நல்ல லைனேஜ் சாவல்கள் வச்சுக்கிறோம். அதனோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி chicks, பட்டா இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி அவங்க என்ன மாதிரி வாடிக்கையாளர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பொருள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகேங்க. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தாய் கோழிகள் எவ்வளோ சேவல்கள் வச்சுருக்கோங்க?
நம்ம ஃபார்மில் வந்துங்க ஒரு முப்பது தாய் கோழி இருக்குங்க.
ஓகே.
சேவல் வந்து ஒரு பதினஞ்சு சேவல் க கரண்ட்டாக ப்ரீடிங்க்கு வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சேவலுக்கு ஒரு ரெண்டு விடை அந்த மாதிரி தான் போட்டு நாங்கள் ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதில் இறங்குற அது வைக்கிற மொட்டை வந்து அதனோட கோழிக்கு அடை வச்சு குஞ்சு பண்ணி அதுலேயே இது பண்ணிட்டு வளர்த்து தான் நாங்கள் எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லாம் தரமான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
இப்போ வந்து நம்ம இங்கே ஃபார்மில் இருக்கோம். இந்த எவ்வளோ ஏரியாவில் இந்த ஃபார்ம் வந்து இருக்குங்க பிரதர்?
இது மொத்தம் வந்து ஒரு அரை ஏக்கராங்க ஃபுல்லாக.
சரிங்க.
இந்த அரை ஏக்கராக்குள்ள வந்து இங்கே இருக்கிற இப்போ செட்டப்பில் கோழிகள், சாவல், அதுக்கான விடைகள் இதெல்லாம் இங்கே ஒரு இடத்துல வச்சுருக்கேன். இது ஒரு நாலஞ்சு தோட்டத்தில் வெளியிலேயே விட்டு வச்சுருக்குறேங்க. நம்மள நண்பர்கள் தோட்டத்துலேயும் விட்டு வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
பதினஞ்சு சேவல் முப்பது விடைகள் வச்சுருக்கிறோம். இதுலேருந்து நம்ம எவ்வளோ chicks வந்து உருவாக்குறோங்க? மாசமாக இருக்கட்டும், ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ chicks உருவாக்கிட்டு இருக்கிறோம்?
ஒரு கோழி வந்துங்க குறைஞ்சது ஒரு பத்து டு பன்னெண்டு முட்டை விடுங்க. ஒரு ஆறு குஞ்சு ஆவரேஜாக வச்சிங்கன்னா கூட ஒரு ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோழி தான் முட்டை விடுங்க. முப்பது கோழியில் முப்பதுமே தொடர்ச்சியாக முட்டை விடாதுங்க. பத்து கோழி விட்டுச்சுன்னா ஒரு அறுபது குஞ்சு மந்த்லி ரெடி ஆகுங்க. அதில் கைக்கு வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது குஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஒரு பத்து இருபது குஞ்சு ஷார்ட்டேஜ் போனாலும் ஒரு நாற்பது குஞ்சு அந்த மாதிரி வந்து சேருங்க.
பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு தாய்க்கோழிகள் இருக்குது, முப்பது சேவல்கள் இருக்குது. ப்ரீடிங் அமைப்பு அப்படின்னா நம்ம எந்த மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோங்க?
இப்போ இந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு சாவல் முப்பது தாய்க்கோழி இருக்குதுங்க. இதே மாதிரி வந்து வெளியிலையும் தோட்டத்துக்குள்ள விட்டு வச்சுக்கிறோம். அவைக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளுக்குன்னா ஒரு ரெண்டு விடை மூணு விடைக்கு ஒரு சாவல் தோட்டத்தில் கொண்டு விட்டுருவோங்க. அங்கேயே அது த ரெடியாகி ஒரு பட்டா ஸ்டேஜுக்கு வரவையில் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிக்குவோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொ பொருளுக்கு என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச். இப்போ பொன்றம்னா பொன்றம் கலரு, டை பிளாக்னா டை பிளாக்கு, ஒயிட்னா ஒயிட்டு, இந்த மாதிரி கொண்டு போய் தனியாக செப்பரேட்டாக விட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோங்க. மாதிரி.
சரிங்க பிரதர். இப்போ எக்ஸ்லாம் வந்து நம்ம எந்த மாதிரி அடை வைக்கிறோம்? இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறோமா எப்படிங்க பிரதர்?
இல்லைங்க, நாங்கள் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கோழிலேயே தான் ஒரு இப்போ ஒரு கோழிக்கு பன்னெண்டு மொட்டு பதிமூணு மொட்டு அந்த மாதிரி வச்சு கோழிலேயே அடை வச்சு அது எவ்வளோ குஞ்சு பொரிக்குதோ அதை அது கூடவே தாட்டி வ வளர்த்தி கொடுத்துட்றோங்க. அதே மாதிரி தான் பண்ணுறோங்க.
சரிங்க பிரதர். இப்போ வந்து ப்ரீடிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி chicks நம்ம வளர்த்துறோம். உணவு முறையெல்லாம் நம்ம எந்தெந்த மாதிரி கொடுக்குறோம்? சிக்ஸுக்காக இருக்கட்டும், ஓப்பனில் இருக்கிற கோழிகளுக்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் உணவு முறைகள் நம்ம எப்படி செப்பரேட்டாக பிரித்து கொடுக்குறோமா எப்படிங்க பிரதர்?
சரிங்க. இல்லைங்க, குஞ்சுகளுக்கு வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு இந்த கம்பெனி லேயர் கொடுப்போங்க. அது அதுக்கப்புறம் கருவாட்டு தூள் கொடுப்போங்க.
ஓகே
அந்த ஒரு இருபது நாளைக்கு அப்புறம் வந்து உடச்ச கம்பு, உடச்ச மக்காச்சோளம், அந்த கருவாட்டு தூள் இது இது கொடுத்து ஒரு அறுபது நாள் வரைக்கும் அதை ரெடி பண்ணுவாங்க.
ஓகே
அப்புறம் அப்படியே மேய்ச்சல்லேயே விட்டோம்னா அது தோட்டங்காட்டில் பில்லு இது ஏதோ பூச்சி புழு இதுக்கெல்லாம் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் ரெடியாகி வந்துக்குங்க.
சிக்ஸ்லேருந்து அதுக்கு குடிக்க வேக்சினேஷன்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமா எப்படிங்க பிரதர்? அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. இப்போ ஏழாவது நாள்லேருந்துங்க இது ஐபிடி, லசோட்டா, இந்த ஃபவுல் ஃபாக்ஸு இது எல்லாமே அந்தந்த அந்தந்த டைமுக்கு கரெக்டாக கொடுத்துருவோங்க.
ஓகே.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம கஸ்டமருக்கே சேல்ஸ் பண்ணுறோம். அதனால தான் ஒரு மூணு மாதம் நாங்கள் டைம் கேட்குறது. அப்போ தான் தெளிவாக பொருள் கொடுக்க முடியும், அதுக்கு இழப்பு வராமல் வளர்த்த முடியுங்கிறதுக்காக தான் அந்த அதுக்காக தான் அந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம்.
இப்போ அடை வந்து நம்ம எந்த மாதிரி ஏரியாவில் எப்படி வச்சுட்டு இருக்கிறோம்?
இப்போ அடை வைக்கிறதுக்குன்னா தனியாக ஒரு செக்ஷன் வச்சுக்கிறோங்க. அதுக்கு தனியாக ரேக் ரேக்காக பார்ட்டிஷனாக பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா மற்ற கோழி போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க அது வச்சுருக்குறோம். அதில் தனியாக அதுக்குன்னு மணல் போட்டு மொட்டு பன்னெண்டு மொட்டு ஒரு கோழிக்குன்னு வச்சு வச்சுருவோங்க. அதில் ஆகிற குஞ்சுகளை வந்து நாங்கள் கொண்டு போய் வெளியே தோட்டத்தில் கோழியோடு விட்டு ஒரு எழுபத்தஞ்சு நாள் எண்பது நாள் அது பிரிச்சு விடுற சமயத்துக்கு கொண்டு வந்து நாங்கள் பெருசு பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துருவோங்க.
எல்லாரும் chicks வந்து இங்கே டூ மந்த் வரைக்கும் ஃபார்மில் வளர்த்திட்டு அதுக்கப்புறம் தோட்டத்தில் கொண்டு போய் விடுவாங்க. நம்ம chicks குஞ்சு பறிச்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் ஃபார்மில் விட்டுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே. எதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம்?
இல்லைங்க, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கோழி வந்து நல்லா தோட்டத்தில் ஆடல் பாலில் மேய்ஞ்சாதான் கோழிக்கு வந்து நல்லா ஸ்டாமினா கிடைக்குங்க. அது அந்த குஞ்சுகள்லேருந்தே அது வந்து நல்லா தோட்டத்தில் புழு பூச்சி இதெல்லாம் சாப்பிட்டு பெருசாகும் போது தான் அது வந்து ஒரு இயற்கை முறையில் சூழ்நிலையில் இருந்தால் தான் அது நல்லா ரெடியாகி வருங்க. அப்போ தான் அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம்னா தான் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது. எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு அது ஒரு திருப்தியாக இருக்குங்க, திருப்திகரமாக இருக்கும். அதுக்காகத்தான் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
Okay brother. இப்போ வந்து நம்ம கரண்ட்லி எந்தெந்த மாதிரியான வெரைட்டியான சேவல்கள், அதாவது செங்கருப்பு, மயில் இந்த மாதிரி சொல்கிறோங்க இல்லைங்க, எந்தெந்த மாதிரி வெரைட்டியான சேவலை வச்சு நம்ம ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மகிட்ட என்ன எதெல்லாம் அவைலபிளாக இருக்குது?
ஆமாங்க. இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா செங்கருப்பு இருக்குதுங்க.
ஓகே
அதுக்கப்புறம் டை பிளாக் இருக்குது, பியூர் ஒயிட்டில் இருக்குதுங்க சாவலுக. அப்புறம் வந்து பொன்றம் கலரில் இருக்குது, சந்தன பூதி கலரில் இருக்குதுங்க. இப்போ எல்லாமே வந்து லைக் பண்ணுறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா கலருமே ஓரளவுக்கு நாங்கள் செட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஒரு கோழிக்கு மூணு, ஒரு சாவலுக்கு மூணு கோழி நாலு கோழி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு மேட்ச் பண்ணி எடுத்து கொடுத்துட்டுருக்குறோங்க. எல்லா கலர்லேயுமே நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க சாவலுக்கு.
ஓகே பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் chicks கொடுக்குறோமா இல்லை பட்டாவாக கொடுக்குறோமா, அது எந்த மாதிரி நம்ம விற்பனை பண்ணுறோங்க பிரதர்?
நாம் வந்து இப்போ கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ மினிமம் மூணு மாதத்துலேருந்து கொடுக்குறோங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே வந்து அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்க, பட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மூணு மாதத்து chicks வேணாலும் எடுத்துக்கலாங்க. அவங்க என்ன மாதிரி தாய் கோழி வேணாலும் எடுத்துக்கலாம், இப்போ சாவல் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க.
ஓகே பிரதர். இப்போ chicks வேணும் அப்படின்னா மினிமம் வந்து நம்ம எவ்வளோ கொடுப்போங்க?
ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது chicks தான் நம்மளுக்கு கைக்கு வருங்க, தோட்டத்தில் விட்டு மேய்க்குங்காட்டி.
சரி, ஓகே
அதனால் வந்து நீங்கள் முன்கூட்டி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிறத கொடுக்கணுங்க. நம்ம கை கைவசம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போங்க.
ஓகே பிரதர். இப்போ பட்டாக்கள் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எவ்வளோ ரேட்லேருந்து நம்மக்கிட்ட இருக்குங்க?
பட்டா வந்து ஸ்டார்டிங் மூணாயிரத்துலேருந்து ஆரம்பங்க.
சரி,
ஒரு பட்டாலாம் மூணாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் வரைக்கும் கொடுக்குறோங்க. அப்புறம் இது ரெடி கண்டிஷனில் ஒரு அஞ்சு டு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் கொடுக்குறோங்க. அதனோட தரத்தை பொறுத்து, அதனோட குவாலிட்டி பொறுத்துங்க, அதனோட விளையாட்டு திறனை பொறுத்துங்க.
ஓகே.
இது என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து nine four double eight one four two five six ஜீரோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிக்ஸாக வேணுமா, இல்லை பட்டாவாக வேணுமா, இல்லை ரெடி கண்டிஷனில் சாவல் வேணுமா, எப்படி வேணும்னாலும் சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா எல்லா ரகத்துலையும் வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்பட்டா சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் உண்டுங்க. பஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக வச்சு விட்ருவோங்க. பஸ்லேயும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குதுங்க.